இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவில். இந்த அஸ்வினி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மேஷ ராசியில் முதல முதல் நட்சத்திரமாக வரும். அதாவது ஜாதக ரீதியாக காலபுருஷனுக்கு முதல் லக்னமாக விளங்கக்கூடிய இந்த மேஷ ராசி. இந்த மேஷ ராசியில் மொத நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இந்த அஸ்வினி. இந்த இந்த மேஷ ராசியில் சூரியன் உச்சமாகும், அதே போல் சனி நீச்சமாகுது. பொதுவாக இவங்க எந்த வேலை பகலில் செய்கிறத விட, அதாவது சூரிய அஸ்தங்கம், அதாவது ஆறு மணிக்கு மேலே இவங்க இந்த சில முக்கியமான வேலைகள்லாம் சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கக்கூடிய வேலைகள் செய்தாங்கன்னா மோஸ்ட்லி சக்ஸஸ் ஆகக்கூடிய சக்ஸஸ் ஆகிடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதாவது உறுப்புகளில் பார்த்திங்கன்னா தலைப்பகுதியை குறிக்கக்கூடியது இந்த மேஷராசி. அது வந்து அஸ்வினி நட்சத்திரம் மொதல் நட்சத்திரமாக வரக்கூடியதுனால. அது இல்லாமல் இது நெருப்பு ராசி வேறு. இவங்க ராசிகளை பிரிக்கும் போது சரம், ஸ்திரம், உபயம் சொல்லுவாங்க. அதாவது இது மொதல் ராசின்றதுனால இது சர சரத்தில் வரும். சரன்றது இவங்க பொதுவாக பொதுவான குணம் பார்த்திங்கன்னா இவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே இருப்பாங்க. ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இவங்க ஸ்லோவாக இருக்கிறத அவங்களுக்கு பிடிக்காது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கணும்னு இவங்களும் எதிர்பார்ப்பாங்க, அடுத்தவங்ககிட்டே எதிர்பார்ப்பாங்க. ஸோ அடிப்படை குணம் இவங்களது பார்த்திங்கன்னா இவங்களது அதிகார தோரணையாகவே இருக்கும் இவங்க ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே அந்த ராசியில் தான் சூரியன் உச்சமாகுது. அது மட்டும் இல்லாமல் கற்பனை வளம் அதிகம். பட் எங்கள் கூட இருக்க மைனஸ் ஒன்று பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழி வாங்கக்கூடிய குணமும் இருக்குது. அடுத்தது இது இந்த நட்சத்திரத்தோட ஒரு பொது குணம், அந்த ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய பொது குணம். ஸோ இவங்க வந்து இன் நான் சொல்லக்கூடிய இந்த அஸ்வினி நட்சத்திர கோவில், அதாவது திருவாரூர் மாவட்டத்திலேருந்து திருத்துறைப்பூண்டி, திருத்துறைப்பூண்டியிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பிறவி மருந்தீசர் சொல்லக்கூடிய இந்த கோவிலை தரிசனம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி இவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஏன்னா இந்த கோவிலில் தான் அஸ்வினி நட்சத்திரம் வழிபாடு பண்ண ஸ்தலம். அது மட்டும் இல்லாமல் மருத்துவ தேவதைகள் சொல்லக்கூடிய தன்வந்திரி போன்றவர்கள் வந்து வழிபாடு பண்ணக்கூடிய ஸ்தலம் அது. அதனால் இங்கே இருக்கிற சுவாமி அம்பாளை பிரார்த்தனை பண்ணிங்கனாலே உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நல்லா உங்களுக்கு அதிகமான வைப்ரேஷன் கிடைக்கும். மற்ற கோயில்களோட நீங்கள் உங்களுடைய நட்சத்திர கோயில்களில் நீங்கள் போய் வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இவங்க எப்போ போகணுன்னா மாதத்தில் ஒரு நாள் அவங்களோட நட்சத்திரம் வரும். இருபத்தேழு நட்சத்திரமும் ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று வரும். ஸோ அன்றைக்கி அஸ்வினி நட்சத்திரம் சொல்லக்கூடிய அன்னைக்கு முக்கியமாக தரிசனம் பண்ணிங்கன்னா உங்களோட வைப்ரேஷன் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா இது ஒன்று. இந்த கோவிலில் வரலாறு பார்த்திங்கன்னா குறிப்பு என்னென்னா, அதை அரக்க குலத்தை சேர்ந்த ஜல்லிகை என்பவ என்பவள் அவனோட கணவன் விருபட்சன். ஸோ அந்த ஜல்லிகை என்பவர் ரொம்ப சிவபக்தியில் சிறந்தவர். அவனோட கணவன் வந்து விருபட்சன். இவங்க ப அவன் வந்து கொஞ்சம் அசுர குணம். அது இல்லாமல் அவனுக்கு என்னென்னா ஆளை விழுங்கிடுவான். அவனுக்கு பசி வந்துச்சுன்னா யாராவது போனாங்க, மனுஷால் போனாங்கன்னா அவங்கள முழுங்கிடுவான் அப்படி. ஸோ அந்த பக்கம் ஒரு அந்தன சிறுவன் வந்து அவங்க அப்பாவுக்கு திதி கொடுக்க போயிட்டுருக்கான், கங்கையை நோக்கி போயிட்டுருக்கான். ஸோ அப்போ இவன் வந்து அந்த பையனை விழுங்கிடலான்றதுக்காக இவன் முயற்சி செய்யும் போது அவளோட மனைவி ஜல்லிகை ஜல்லிகை வந்து இல்லை, நீ அவனை அந்தன குல சிறுவனை நீ உண்ணக்கூடாது, உண்டா அது உனக்கு விஷமாயிடும் அப்படின்ற போல தடுத்து நிறுத்துறான். இயல்பாகவே இவன் இவனும் அசுர குல குலத்தை சேர்ந்தவன் தான், அந்த மனைவியும் அசுர குலத்தை சேர்ந்தவன். இருந்தாலும் அவளுக்கு சிவபக்தி அதிகம். ஸோ அதனால் இவ தடுத்து நிறுத்துறான் தன் கணவனை காப்பாற்றணுன்ற ஒரே காரணத்துக்காக. அவன் அதை கேட்காம என்ன பண்ணுறான், அந்த சிறுவனை விழுங்கிடுறான். விஷம் ஏறி அவனும் இறந்துடுறான். யார்? இந்த அசுரன். ஸோ இதனால் ரொம்ப மன மனம் வருந்தி இங்கே இருக்கக்கூடிய சுவாமியை தான் அந்த ஜல்லிகை என்பவள் வந்து பிரார்த்தனை செய்து, அதாவது கணவன் மீது அன்பு கொண்ட அவ இனி தன் தன்னால் கணவன் இல்லாமல் இருக்க முடியாது. ஒன்று அவனோட அர அரக்க குணங்கள் போய் நல்ல மனுஷனாக திருந்தி வரணும், அவன் உயிர் தெழுந்து வரணும். அப்படி இல்லாட்டினா இனி உயிர் வாழ எனக்கு தகுதி இல்லை அப்படின்ற போல் ஒரு பிரார்த்தனை வைக்கிறார். ஸோ இதுக்காக ஈசன் சுவாமி வந்து என்ன பண்ணுறாரு, மனம் இறங்கி அம்பாள் அனுப்புகிறார். அம்பாள் பெரிய நாயகி. அவங்க வந்து காட்சி கொடுத்து அந்த அசுரனை எழுப்புறாங்க. அவனுக்கு இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் போ போய் நல்ல ஒரு மனிதனாக வரான். அது மட்டும் இல்லாமல் அவன் விழுங்கின அந்த சி சிறுவனும் உயிர் தெழுந்து வரான். ஸோ அந்த சிறுவன் வந்து அம்பாளை பார்த்து கேட்குறான், இந்த பக்கம் நான் போய்கிட்டு இருந்தேன், ஆனால் இவன் வந்து என்னை முழுங்கிட்டான், ஆனால் நான் இறந்த இறந்தும் போயிடுச்சு, திருப்பி நான் உயிர் தெழுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டதுக்கு அம்பாள் அந்த இடத்துல ஒரு குறிப்பு சொல்கிறான். யார் ஒருவன் தன் தந்தைக்கு, அதாவது ஆண்டுதோறும் அந்த ஈமச்சடங்கு சொல்லக்கூடிய வருஷ வருஷம் அந்த திதி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அது கரெக்டாக செய்துட்டு வரணும், அவங்களுக்கு நான் கண்டிப்பாக நான் துணையாக இருப்பேன்ட்டு அந்த அம்பாலே சொல்கிறேன். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிடுறாங்க. சில பேர் ஒரு வருஷம் செய்கிறாங்க, ஒரு வருஷம் விட்டுறாங்க. ஸோ தாய் தந்தையர் இல்லாதவங்கள மகன்கள் வந்து கண்டிப்பாக வருஷ வருஷம் கண்டிப்பாக செய்யணும்.
இது ஒரு குறிப்பு. அது இல்லாமல் அந்த ஜல்லிகை சொல்லக்கூடிய அவளோட கணவன் வந்து, ஏன்னா அவன் கெட்டவன் தான், இருந்தாலும் அவனை உயிர் தழுறதுக்கு ஒரே ஒரு காரணம், இவ அந்த ஜல்லிகை என்பவள் சிவபக்தியில் சிறந்தவளாக இருந்தால். அது மட்டும் இல்லாமல் பதிபக்தி சொல்லுவாங்க. அதாவது கணவன் மீது ரொம்ப அன்பு, அவன் கெட்டவனாக இருந்தாலும் அவன் மீது ரொம்ப அன்பு கொண்டு தன்னோட கடமைகளை செய்து வந்ததுனால அதற்காக அம்பாள் வந்து உயிர் தெழ வைக்கிறான். ஸோ இதில் குறிப்பு என்னென்னா, பெண்கள் வந்து கண்டிப்பாக பதிபக்தியெலாம் சிறந்ததாக விளங்கணும். அவங்களுக்கு அம்பாள் கொஞ்சம் கருணை புரிவா. ஏன்னா முக்கியமானது வெறும் பக்தி மட்டும் பெண்கள் செலுத்தினா போதாது, தான் வீட்டில் இருக்கக்கூடிய கணவன்களுக்கு தான் செய்ய வேண்டிய கடமைகள் கரெக்டாக செய்யணும் ஒன்று. அதே மாதிரி ஆண்களும் பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ இந்த ஆலயத்தோட வரலாறு இதுதான். ஸோ அது இல்லாமல் உள்ளே இருக்கக்கூடிய சுவாமி பார்த்தீங்கன்னா லிங்க திருமேனியாக இருப்பார், அம்பாள் இருக்காங்க. அது இல்லாமல் கஜசம்ஹார மூர்த்தி இந்த கோவிலில் இருக்கார். அதாவது சிலா ரூபத்தில் இந்த யானையை தோல் உரித்த உருவத்தோடு இருப்பார். கீழே யானை இருக்கும், யானைக்கு மேலே சுவாமி தோல் உரித்து அப்படியே காட்சி கொடுப்பார் ரொம்ப ஆக்ரோஷமாக. இது பௌர்ணமி அமாவாசை நாட்களில் வழிபட்டால் அந்த ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த தைரியம் இல்லாதவங்க, கொஞ்சம் ஷிவரிங்காக இருக்கவங்க, கொஞ்சம் பயப்படுறவங்க, இவங்கெல்லாம் இந்த சுவாமி வணங்கினாங்கன்னா இது எல்லாமே அவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே சரியாயிடும். அது ஒன்று. அந்த வழ அந்த சொன்னோம் பார்த்தீங்களா கஜசம்ஹாரமூர்த்தி, இவர் பார்த்தீங்கன்னா இவர் இங்கே சிலா ரூபத்தில் இருக்கார். உண்மையிலே அவரோட ஒரு தனிப்பட்ட ஒரு கோவில் பார்த்தீங்கன்னா வழுவூர் சொல்லக்கூடிய மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருந்து திருவாரூர் போகிற வழியில் பேரலான்ற ஒரு ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா வழுவூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த வழுவூர்லேருந்து உள்ளே போனீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அங்கே ஒரு ஸ்தலம் இருக்குது. அந்த வரலாறும் குறிப்புகளும் பின்னாடி ஒரு இடத்துல சொல்கிறேன். ஸோ அங்கே தான் உண்மையிலே கஜசம்ஹாரமூர்த்தி சொல்லக்கூடிய சாமி வந்து பெரிய கோவிலில் ஐம்பொன் சிலையாகவே இருக்கார். ஸோ அதே மாதிரி ஒரு சுவாமி இந்த கோயிலில் சொல்லக்கூடிய இந்த திருத்துறைப்பூண்டிலையும் இங்கேயும் அங்கே காட்சி கொடுக்குறாரு. ஸோ இவர் வணங்கினா ஸோ இந்த மாதிரி அவங்க பயம்லாம் போகும். அந்த தீய சக்திகள் நம்மக்கிட்ட அண்டாத அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வேலியாக நமக்கு அமையும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.